நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பதினாலாம் வசனம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு மாத்திரம் இல்லைங்க, என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஆமாங்க, வேதம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று. ஆமாங்க, நாமும் கூட வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனையே நாம் தொழுது கொள்ள வேண்டும். நாம் இந்த பூமியில உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் கர்த்தரையே தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆமாங்க, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை மரண பரியந்தமும் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். எனவே எதை குறித்தும் கலங்காதீங்க, வேதனைப்படாதீங்க. எனக்கு யார் இருக்கிறார்கள் என்று கலங்கி நின்று கண்ணீர் விடாதீங்க. காரணம், நம்மை விசாரிக்க ஒருவர் உண்டு, நம்மை தேற்றுகிற தெய்வம் ஒருவர் உண்டு. அவர்தான் உலக இரட்சகர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமாங்க, நம்மை மரண பரியந்தமும் நடத்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன்.